பாண்டி, பாண்டி,
என்னாச்சு உனக்கு? சரி வா, ஆஸ்பத்திரி போலாம்.
சரி. ஆடுங்கடா.
ஆடுங்க.
என்னடா கல்லு வந்து விழுகுது? எவன் கல்லறிஞ்சது?
ஏனே இப்படியே ஓடிடலாமா?
உக்காந்து மதுரை முள்ள பிறந்துட்டு இப்படி பயப்படியாடா? அவன் ஒண்டி ஆளு, நாம 9 பேரு. இன்னைக்கு 2 ஒன்று பாத்திர வேண்டியதாடா. பாத்துருவான்.
கருவாயனை கொன்னுட்டேன்.
தூக்குங்கடா, தூக்குங்கடா.
கருவாயன் பொம்மை வச்சு நம்மளெல்லாம் ஏமாத்திட்டானே.
அண்ணா, விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
எனக்கு தெரியுமா? ஆமா, நீ உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைய தான் கட்டிக்க போறியா?
மருந்து குடிச்சு செத்தாலும் சாவனை தவிர எங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைக்கு நான் கழுத்து நீட்ட மாட்டேன். அண்ணா, நீங்க தான் எனக்கும் கம்பவுண்டருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
மாமா, நல்லா இருங்க. வாங்க போகலாம்.
இந்தா, இதை வச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் நல்லபடியா படிச்சுக்க.
நீங்க செஞ்ச உதவிக்கு நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியல.
கைமாற எதிர்பார்த்து இந்த கருவா எந்த உதவியும் செய்ய மாட்டான். புறப்படு.
நாங்க போயிட்டு வரோம்.
நாங்க வரோம்.
ஆ.
வேல்பாண்டி, கருவாயன் இங்க அடிக்கடி வந்துட்டு போறதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு.
அடிக்கடி வர்றதில்ல சார், அவன் இங்கேயே தான் இருக்கான்.
இங்கேயா? எங்க?
இதோ தொட்டில் இருக்கானே என் பையன், அவன் பேரும் கருவாயன் தான்.
மிஸ்டர் வேல்பாண்டி, கடமையே கண்ணா இருந்த நீங்க குற்றவாளிக்கு உடந்தையா இருக்கிறீங்க.
கவர்மெண்ட் உத்தியோகமும் காக்கி சட்டையும் தான் வசத்தின்னு இருந்தேன். கண்ணு எனக்கு போனதும் கவர்மெண்ட் வேலையை விட்டு துரத்திருச்சு. இன்னைக்கு கருவாயன் தான் கஞ்சி ஊத்திட்டு இருக்கிறான்.
அவன் கஞ்சி ஊத்துறாங்கிறதுக்காக போலீஸ் அதிகாரியா இருந்த நீங்களே சட்டத்துக்கு துரோகம் செய்யலாமா?
சட்டம், அந்த கவர்மெண்ட் என் விசுவாசம், உழைப்பு எல்லாத்தையும் மறந்துருச்சு. ராவு பகலா சோறு தண்ணி இல்லாம குழந்தை குட்டின்னு பார்க்காம இந்த சட்டத்துக்காக உழைச்சனே, இந்த சட்டம் எனக்கு என்ன பண்ணுச்சு?
மிஸ்டர் வேல்பாண்டி, நீங்க அடிபட்ட வேகத்துல பேசுறீங்க. உங்க உணர்ச்சிகள் எனக்கு புரியுது. சட்டம் கடவுளுக்கு சமம். சாமி விக்கிறதுக்கு பாலை ஊத்துறத ஆத்திகம் பார்த்தா அதை அபிஷேகம்னு ஆனந்தப்படுவான். அதே நாத்திகம் பார்த்தா பாலை இப்படி வீணா கொட்டுறாங்களேன்னு ஆத்திரப்படுவான். இது வரைக்கும் சட்டத்துக்கு ஆத்திகனா இருந்த நீங்க இப்போ நாத்திகனா மாறிட்டீங்களோன்னு நான் சந்தேகப்படுறேன். இனிமேலாவது சட்டத்துக்கு மதிப்பு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இனிமே என் மனசாட்சி தான் எனக்கு சட்டம். நீங்க போகலாம்.
அம்மா தாயே, இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிடாத. வேணா கையில கொடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துற.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல.
பேயி உனக்கு பிடிக்கலையா?
எங்க அப்பா என்ன வயசான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு.
அவருக்கும் வயசாயிடுச்சா?
அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சேன்.
நிஜமா தான் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன்.
நானும் மந்திரவாதி இல்ல, மந்திரவாதி மாதிரி நடிச்சேன்.
நடிச்சீங்களா?
பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா? சரி, அடுத்து என்ன செய்யறதா உத்தேசம்?
சிரிச்சிட்டா, நம்ம கிட்ட சிக்கிட்டா. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாளே பச்சை கிளி.
நீங்களே ஒரு வழி சொல்லுங்க.
வழியா? இந்த வழியா வெளியே போயிடலாமா?
பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம்.
அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா?
உங்க இஷ்டம்.
அப்ப சரி, சட்டு புட்டு நகை நட்டு காசு பணத்தில் செட்டப்பா வையே, ராத்திரில கம்பெனி இட்டுடுவோம். ஏய், எதுக்கு இங்க இருந்து ஓடுன?
இல்லையே.
சத்தியமா இங்கதான் நின்னியா?
சத்தியமா குருவே, நான் இங்கதான் நின்னேன். பேய் பெருங்கோளாறு பண்ணிருச்சோ?
பெருங்கோளாறு.
என்ன குருவே சௌரி முடி தூக்கிட்டு வந்தீங்க?
அடச்சி, அது கணக்கு இது 4 முடி நடுமண்டையில புடுங்குறது.
இதை கொடுங்க, நான் அடிச்சிட்டு வரேன்.
ஓ மண்டையில இருக்கிறத புடுங்கடி.
பேய் முடி
ஏட்ரா. ஏய் காளி, காளி, நீ வாளி.
இங்க இருக்கு.
ஏன்டா சிரிச்ச?
நான் சிரிக்கல.
பாகவதரே, நான் தான் உங்க பரம ரசிகன். ஹரிச்சந்திர மயான கண்டத்துல சிரிப்பீங்களே ஒரு சிரிப்பு, அதுல செத்தவன் தான் இப்ப ஆவியா வந்திருக்கீங்க.
குருவே, சத்தமே வரல. பேய் ஆத்தங்கர காத்துக்கிட்டு இருக்கா, நான் போய் ஓட்டுறேன். யாரும் இல்ல, காக்காதான் இருக்கு.
ஓ, நீயா? எங்கேயா இன்னும் அவர் காணோம்?
உங்களை என்ன கூட்டிட்டு போக சொன்னாரு, அவர் பின்னாடி வராராம்.
அப்படியா?
நகை நட்டுலாம் பத்திரமா அள்ளிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்க சொன்னாரு.
எல்லாம் பத்திரமா இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப போலாமா? கொண்டாங்க. உங்களுக்கு எனக்கு தான் ரொம்ப பொருத்தம்.
என்னையா சொல்ற?
நீங்களும் ஊதா, நானும் ஊதா. வாங்க.
ஒரு டிக்கெட் கொடு.
யாரு? கருவாயனா? காசு வேண்டாம், இந்தாங்க.
பரவாயில்ல. மீதி காசுக்கு ஒரு டீயும் ஒரு கட்டு பீடியும் வாங்கிட்டு வரியா?
சரிண்ணே, நீங்க எந்த பக்கம் உட்காந்துருப்பீங்க?
ரெண்டாவது தூண் பக்கத்துல உட்காந்துருப்பேன். என்ன?
പാമ്പുക്കാരൻ മന്ത്രവാദിയായോ? എന്തൊരു മന്ത്രവാദി! എടാ, നിന്റെ മന്ത്രവാദം ഈ നാട്ടിലൊന്നും നടക്കില്ല. എന്നാൽ ചിന്നാനാശാൻ കണ്ടുവെങ്കില്
எனக்கு மலையாளம் பேச வராதுங்க.
എങ്ങനെ വരും?
മലയാളം സകല ഭാഷയുടെയും ജീവനാടിയാ. ഈ മലയാളത്തിലിരുന്നാണ് സകല ഭാഷയും പിരിവ്. ഇതാ നോക്ക്, നിങ്ങളുടെ രാജ്യത്തിൽ ഈ നടനമെന്ന് പറയുന്നല്ലോ, അത് ഇവിടത്തെ കഥകളിയിൽ നിന്ന് പോയതാ. പിന്നെ ഈ മൃദംഗം ഉണ്ടല്ലോ, അത് ചെണ്ടയിൽ നിന്ന് പോയതാ. പിന്നെ ചിത്രക്കാരർ അത്ര പേരും ഈ മലയാളത്തിൽ നിന്ന് പോയവരാ. സംഗീതം
சரி சரி போதும். உங்க மலையாள பாஷை ரொம்ப வசதி தான். எங்க தமிழ கொஞ்சம் பேசுங்க பாப்போம்.
ഇത് കാക്കുമാ വലിയ കഷ്ടം. எனக்கு தமிழ் பேசுறதுக்கு மாத்திரமா தெரியும், பாடானும் தெரியும்.
பாடக்கூட தெரியுமா? எங்க பாடுங்க பாப்போம்.
தமிழ் கேட்டுக்கோ. சரஸ்வதியே சரணம் என் மேலின்னம் சகோமாய் பிறந்தம்மா. தமிழ் சரியாக்கா?
ஐயா நீங்களா?
என்னடா
சரஸ்வதியே சரணம்
நீங்க வர்றது தெரிஞ்சு அது இல்லைங்க, நீங்க வர்றது தெரிஞ்சு கருவாயன் உள்ள காத்துக்கிட்டு இருக்கான்.
படத்தை நிறுத்திட்டாங்களா? கருவாயனா? கருவாயனா? நீ என் கூட வா.
எதுக்குங்க
நான் வந்ததை நீ கருவாயன் கிட்ட சொல்லிட்டீன்னா அதுக்காகத்தான்.
ஐயா?
வாடா.
துரோகம் பண்ணுவனா?
இனி தமிழ் அல்லாவடிக்கு மலையாளமே பேசுறதில்லை கேட்டா?
இந்தா பேசிட்டீங்களே.
அதே
அட சார், கருவாயன் கிடைச்சாச்சு, கருவாயன் கிடைச்சாச்சு.
எங்க இவனா?
இந்தா இந்த ஆளுதான் தியேட்டர்ல கருவாயனை பாத்திருக்காரு, டிக்கெட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
ஏமே?
ஆமா சார், டிக்கெட்டை வாங்கிட்டு மீதி காசுக்கு டீயும் பீடிக்கிட்ட என்னை வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன் சார்.
நான் சோழவந்தா இன்ஸ்பெக்டர் அருணகிரி பேசுறேன். கருவாயன் சினிமா தியேட்டர்ல இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. நீங்க உடனே ஒரு பெட்டாலியன் போலீஸ் அனுப்பிச்சீங்கன்னா அவனை தியேட்டர்லயே பிடிச்சிடலாம். Thank you sir. Murthy.
Yes sir.
நீ கேபின் ரூம்லயே இருக்கிற. இந்தாப்பா, நீ அவனுக்கு டீயும் பீடியும் கொண்டு போய் கொடுக்கிற. அவன் டீ குடிச்சு பீடி பத்த வைக்கும் போது மூர்த்தி, நான் உனக்கு சிக்னல் கொடுக்கிறேன். நீ உடனே தியேட்டர் மத்தியில் இருக்க லைட் ஆன் பண்ணணும். அப்ப நம்ம போலீஸ் எல்லாம் அவன் அப்படியே சுத்தி வளைச்சுக்கணும்.
ആശാനേ, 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 ആശാനേ.
നാരായണൻ പാമ്പുകാരൻ
പാമ്പുകാരൻ തന്നെ. എന്നാലും ഞാനൊരു വലിയ മന്ത്രവാദിയാണ്. ഒരു ഭാഗം കടത്തെരുവിൽ ആരെയും വകവയ്ക്കാതെ അമ്മയും അപമാനിച്ച്
ആശാനെ കാണിക്കാൻ വേണ്ടിയാണ് ഞാൻ.
പിടിച്ചോണ്ട്
ஆபரேட்டர், தியேட்டர் மத்தியில் இருக்கிற லைட்டினுடைய சுவிட்ச் எது?
இதான் சார்.
மூர்த்தி, உன் கவனம் பூராவும் கருவாய மேலேயே இருக்கட்டும்.
Yes sir. Okay sir.
அவன் பீடி பத்த வச்ச உடனே லைட் சுவிட்ச போடு.
Okay sir.
இந்தாப்பா, எந்த காரணத்தை கொண்டும் படத்தை நிறுத்தக்கூடாது.
சரிங்க.
ஓடிட்டே இருக்கட்டும். ஏதாவது கோளாறு பண்ண உன் எலும்ப முறிச்சுடுவேன். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
சரிங்க.
நீ அவங்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச.
சரிங்க சார்.
போ.
காத்தவராயனுக்கு, காத்தவராயனுக்கு, காத்தவராயனுக்கு.
ஒவ்வொரு ஆளா செக் பண்ணி அனுப்பு. எப்படியாவது பிடிச்சிடலான்னு பார்த்தேன், தப்பிச்சிட்டான்.